புதுடெல்லி டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேசிய வாழ்வில் முத்திரை பதித்தவர் மன்மோகன் சிங்குக்கு மத்திய மந்திரி சபை இரங்கல். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு மத்திய மந்திரி சபை இரங்கல் தெரிவித்து உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மந்திரி சபை கூட்டத்தில் மன்மோகன் சிங்குக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்மோகன் சிங் நினைவாக இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தில் மன்மோகன் சிங் நமது தேசிய வாழ்வில் தனது முத்திரையை பதித்து உள்ளார். அவரது மறைவால் தேசம் ஒரு சிறந்த அரசியல்வாதி, புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் மற்றும் ஒரு புகழ்பெற்ற தலைவரை இழந்து உள்ளது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு அரசு அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு அரசு மற்றும் ஒட்டு மொத்த தேசத்தின் சார்பில் மத்திய மந்திரி சபை தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லி டிசம்பர் இருபத்தி எட்டு. நல்ல நண்பரை இழந்து விட்டேன், சோனியா காந்தி உருக்கம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவு குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் அவர், மன்மோகன் சிங்கின் மறைவு எனக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பு. அவர் எனக்கு நல்ல நண்பராகவும் வழிகாட்டியாகவும் விளங்கினார். அவரது மறைவு தேசிய வாழ்க்கையில் ஒருபோதும் நிரப்ப முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தி உள்ளது. மன்மோகன் சிங் போன்ற ஒரு தலைவர் இந்தியாவின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்களிப்புகள் அளவிட முடியாதவை என்று காங்கிரஸ் கட்சியில் உள்ள நாங்களும் இந்திய மக்களும் என்றென்றும் பெருமை அடைவோம், நன்றியுடன் இருப்போம் என குறிப்பிட்டு உள்ளார்.